தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அப்படி போய் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ரூம் எடுத்துட வேண்டியதாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பசங்களால முடியல. அந்த 1200 படிக்கட்டு ஏறுறதுக்குள்ளேயே ரொம்ப இதாயிருச்சு. அந்த எட்டுக்கையம்மன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ரூம் எடுத்துகிட்டு அப்படி ஜம்முன்னு வேறு பிளேஸ் ஏதாவது இருக்குதான்னு போய் பார்க்க வேண்டியதாங்க நம்ம. இங்கே தாங்க கார்லேருந்து ட்ராவல்ஸு எல்லாமே ஆல்டிங் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு. இங்கே நிறுத்திட்டு தாங்க அந்த அருவிக்கு போகிறது, அப்புறம் கோயிலுக்கு அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிறது எல்லாமே. பஸ்ஸு பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு பாருங்க. பசங்களோட வந்தால் சும்மா ஜம்முன்னு சமைச்சு சாப்பிட்டு போகலாம். 15 பேர் இருந்தாலும் நீட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கிற பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகலாம். நம்ம எங்கே நான் 5 பேர் பிளான் பண்ணால் அதில் 3 பேர் 4 பேர் தான் வரானுங்க.
6 பேர் பிளான் பண்ணோம்.
6 பேர் பிளான் பண்ணது இங்கே வந்தது 4 பேர். எல்லாம் நடக்கிறது தானே, போயிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்க பலாப்பழம். நம்ம பார்த்தா இப்போ எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்படியே போயிட்டு எட்டுக்கையம்மன் கோயிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரூம் எடுத்துட வேண்டியதாங்க. ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தாச்சு. Ettukaiamman Kovil இங்கே போகிற வழியில் இப்படி போகுதுங்க வழி. பாருங்க வழிதான் இங்கே போகுது. அங்கேருந்து போயிட்டு இப்படி போகிறதாங்க வழி. போய் பார்க்கலாங்க. இங்கேயும் தரிசனம் பண்ண வேண்டியதான். அப்படியே வாங்க போகலாம் எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு. ஏ பக்கம் தானே வாட போகலாம். பசங்க பார்த்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சியில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதேமாரி இருக்குன்னு சொல்லிட்டு பயப்படுறானுங்க. கோயில் பாரு மச்சி, அங்கே இருக்கு தெப்ப குளம் இருக்கு பாரு. கோயிலோட குளம் மாட்டிருக்குது.
வீட்டில் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கே தெரியாது.
Ettukaiamman கோயிலுக்கு போயிட்டுருக்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. அப்படியே பாருங்க.
ஆ
இந்த பச்சை எங்கிட்ட கிடையாது, உங்களுக்கு தாண்டா இருக்கு. வெளியே கிடக்குண்டா ஆடா, அப்படியே பின்னாடி எடுத்து வாங்கடா ஆடா.
கோயிலை பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல இருக்குதுங்க Ettukaiamman Kovil. பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போகலாங்க. இங்கே கற்பூரம் வாங்கலாம் பசங்க அப்படின்னு சொன்னதுனால வாங்கிட்டு இருக்காங்க. என்னது? ஆமாண்டா டேய், எங்கே போனாலும் ஏதோ நெகட்டிவாக தான் எதுவும் போட்டு வரியாடா. அவ்வளோதாங்க, Ettukaiamman Kovil உள்ளே வந்தாச்சு. உள்ளே போயிட்டு அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியதாங்க.
வந்துடாத.
இந்த Ettukaiamman கோயிலில் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான சிறப்பான ஃபங்க்ஷனாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வேண்டியதெல்லாம் நிறைவேறுங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் நல்லபடியாக நடக்குங்க. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பூட்டு போட்டிருக்குங்க. இந்த பூட்டெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற வழக்கு ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி பூட்டு போட்டால் அதுவும் சரியாயிருமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்பு தாள் ஒரு கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கடன் பிரச்சனை எதாக இருந்தாலும் அதில் எழுதி வச்சுட்டு இங்கே கட்டிட்டு போனால் அதுவும் நிறைவேறுதாமாங்க. கூட்டம் பார்த்தீங்களா?
அவங்க வெயிட் பண்ணி பார்த்தாங்க, வரல போயிட்டாங்க. நம்ம எங்க போனாலும்
Ettukaiamman கோயிலில் பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் நம்ம வெளியே மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. Ettukaiamman கோயிலில் போயிருந்தால் மேலே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே இங்கே ஒரு கோயில் இருக்குது. இங்கே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கானது திருஷ்டிக்கு இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இது வீட்டுக்கு திருஷ்டிக்காக வைக்கிறதுன்னு சொல்லி கடையில் சொன்னாங்க.